காலை வணக்கம். என்னென்னா, இந்த தீர்ப்பு உங்க கூட பகிர்ந்துக்கிறதுக்கு காரணம் என்ன, மற்ற மாநிலங்களில் என்ன நடக்குது அதை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு தான். இது வந்து AIR 2024 Supreme Court 3965, AIR 2024 Supreme Court 3965, James Kunjwal versus State of Uttarakhand. Facts of the case முதல்ல தெரிஞ்சுக்குங்க. இவர் குஞ்சுவால் என்ன பண்ணுறாரு, அந்த கம்ப்ளைனண்ட்டு, டிஃபேக்டோ கம்ப்ளைனண்ட்டுக்கிட்ட போய் அவரோட உறவு வச்சுக்கிறாரு. சப்சிக்வெண்ட்டாக கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்றாரு. அதனால் அந்த அம்மா இவர் மேலே 376உம் 504 கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. தென் என்ன ஆகுது, அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. மாவட்ட நீதிமன்றம் வந்து பிணை தரல, டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. இவர் ஹைகோர்ட்டுக்கு போய் பெயில் வாங்கிடுறாரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு, அந்த அம்மா கேன்சலேஷன் ஆஃப் பெயில் போடுறாங்க. கேன்சலேஷன் ஆஃப் பெயிலை வந்து உத்தரகாண்ட் உயர்நீதிமன்றம் அனுமதிச்சுட்டு, அது இல்லாமல் இவர் மேலே 193 IPC perjury, false affidavit, false கொடுக்குறாரு, எவிடன்ஸ் கொடுக்குறாருன்னு ரிஜிஸ்ட்ரார் ஜுடிஷியலுக்கு வந்து டைரக்ஷன் கொடுக்குறாரு. அதை சேலஞ்சு பண்ணி தான் இந்த Supreme Court judgment AIR 2024 Supreme Court 3965. இது வந்து இதுதான் தெரிஞ்சுக்க பாருங்கள். ஜட்ஜி ரொம்ப கோவப்பட்டுக்கிறார். அந்த அம்மா சொல்கிறத ஸ்டேட்மெண்ட்டெல்லாம் இவர் கவுண்டர் அஃபிடவிட் போட்டு அதெல்லாம் அந்த மாதிரி இல்லைன்னு சில விளக்கங்கள் கொடுத்துருக்காரு. அது நீதிபதிக்கு திருப்தியாக இல்லைன்னு வந்து ஃபால்ஸ் அஃபிடவிட் போட்டார் அப்படின்னு சொல்லி சொன்னதெல்லாம் பெர்ஜுரியில் வராது. இப்படி அஃபிடவிட்டில் வந்து எதிரிகள் எதிர்த்தரப்பினர் சொல்கிறது டினை பண்ணுறது ஒரே குற்றத்துக்காக, ஒரே செயலுக்காக வந்து அது வந்து நீதியில் வந்து தவறான சாட்சியம் அளித்ததாக ஏற்றுக்கொள்ள முடியாது, நீதிமன்றத்தில் பொய் சாட்சியம் சொன்னதாக ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த தீர்ப்பை ரத்து பண்ணிட்டாங்க. பண்ணிவிட்டு பெர்ஜுரி மேட் அவுட் ஆகாதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது இது பெர்ஜுரிகளுக்கு என்ன செக்ஷன் பார்த்தீங்கன்னா 193 IPC, 195 CrPC and 340 CrPC. இந்த 195 சிஆர்பிசியில் தான் அங்கே வந்து ஒரு ஷெடியூல்டு குற்றங்களில் தான் வந்து 340 பிரகாரம் தான், 340 சிஆர்பிசி பிரகாரம் தான் விசாரணை செய்யப்பட்டு புகார் அளிக்கப்பட்ட பிறகு தான் 195 சிஆர்பிசியில் வழக்கு வந்து கோப்புக்கு எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும் என்று பெர்ஜூரிக்கான ஒரு சரத்து அது. அதில் நிறைய ஜட்ஜ்மெண்ட் இருக்குது.
அதெல்லாம் மோகினி அந்த மாதிரி கேஸ்லாம் ரொம்ப டீப்பாக பண்ணியிருக்கேன். அதுக்கு இப்போ டிஸ்டிங்கைஸ் பண்ணிட்டாங்க. நீதிமன்றத்துக்குள் நடந்த தவறான செயலுக்கு தான் த்ரீ பார்ட்டி வரும். நீதிமன்றத்துக்கு வெளியே தவறான செயல் செஞ்சுட்டு அது நீதிமன்றத்தில் தாக்கல் செய்தால் அதை தனிப்பட்ட முறையில் தான் அது புகார் போட்டுக்கணும். 195 மேட் அவுட் ஆகாதுன்னு சில விளக்கங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுங்க. காலை வணக்கம், நன்றி.